ஓம் கணேசாய நமக. பணிபுரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக மிக நல்ல செய்தி. அப்படி என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்து வந்த சனி ஒன்பதுக்கு வந்துட்டார். அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் ச கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறீங்க. அதாவது இன்னும் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொன்னாலும் கூட, நல்ல மாற்றங்கள் எதுவுமே இன்னும் வரல அப்படின்னு சொன்னாலும் கூட கொஞ்சம் சந்தோஷம் இருக்கிறது. ஏன்னா அஷ்டமத்திலேருந்து எந்திரிச்சு வந்தாச்சு. கடலில் விழுந்துட்டிய விழுந்தவங்க கரைக்கு வந்தாச்சு. ஆனாலும் கடலில் நீந்தி வந்த பயணம் ரெண்டரை வருஷ பயணம், எப்பா போதும் போதும்னு ஆயிடுச்சு, உயிர் பிழைச்சது அப்படின்னு சொல்லி இப்போ கரையில் வந்து பொத்துன்னு விழுந்துருக்கிறீங்க, தூக்கி போட்டாச்சு. ஆனால் உயிர் உயிர் இருக்குது, உயிர் ஒன்று தான் மிச்சம்னு சொல்லி எல்லாருமே நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. போன ஒரு நாலஞ்சு மாதங்களாக அப்படி கொடுத்துருந்தாங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் உயிர் ஒன்று தாயா மிச்சம், மற்றதெல்லாம் பிடிங்கிட்டார் சனி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியிலிருந்து விடுபட்டது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். இன்னும் ஒன்றும் நடக்கலை, உயிர் மிச்சம் அப்படித்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இருப்பினும் ஒரு சந்தோஷம், எப்பாடி கரைக்கு வந்தாச்சு, இனிமேல் பிழைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை துளிர் விட்டு விட்டது. சரி, இது போக அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்த சனி அந்த பார்வை பலன் எப்படி அப்படின்னு கேட்டால், பன்னெண்டு ராசிகளிலேயே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்குத்தான் சனியினுடைய பார்வை மிகவும் மகத்தான பார்வையாக அமைந்திருக்கின்றது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இவருக்கு வந்து மூன்று ஏழு பத்து இப்படி மூன்று பார்வைகள் அவருக்கு உண்டு. பார்வையினால் எதையுமே தாக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் இந்த சனி பகவான். தன்னுடைய இருப்பிடத்தை விட பார்வைக்கு வந்து அவ்வளவு மகத்துவம் சனிக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கொடிய பார்வை அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட பார்வை என்பது உங்களுக்கு இப்போ மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கின்றார். அது அவருக்கு வந்து நீச வீடு. அதாவது இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னால், சனியும் செவ்வாயும் ரெண்டு பேருமே முரடர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. இந்த ரெண்டு பேருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொன்னாலும் சனி தன்னுடைய இரவு வீடு பகல் வீட்டில் ரெண்டு வீட்டில் இரவு வீட்டில் வந்து செவ்வாய்க்கு உச்சத்தை கொடுத்து விடுகிறார். அதே சமயத்தில் செவ்வாயினுடைய ரெண்டு வீடுகள் மேசம் விருச்சிகத்தில் மேசத்தில் வந்து சனியை நீச்சமாக்கி விடுகின்றார் இந்த செவ்வாய். அப்படிப்பட்ட அந்த நீச வீடு உங்க ராசிக்கு பதினோராம் வீடு. சனி என்பது அவருடைய பார்வையினாலே தன்னுடைய நீச்ச நீச்ச தன்மையை வந்து வெற்றி கொள்கின்றார் அந்த பார்வையினால் அந்த வீட்டை. ஆக நீச வீட்டை பார்ப்பதனால் நீசம் பங்கம் யோ ராஜயோகம் போல அந்த இடம் கிடைக்கின்றது. ஆகையினால தொழில் வியாபாரம் செய்து வந்த எல்லோருக்கும் உங்களை பொறுத்த மட்டும் படாத பாடுபட்டு எந்த விதமான லாபமும் கிடைக்காமல் வருந்தப்பட்டு இருக்கிற முதலெல்லாம் தொலைச்சு கடனை கடனை வாங்கி வட்டியெல்லாம் வட்டி வேலும் கட்டி வட்டி கட்டி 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 நொந்து போன உங்களுக்கு இப்போ அந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் லாபம் கிடைக்கிறாப்புல வந்துட்டுருக்கு. அதான் சனியினுடைய பார்வை.
பதினோராம் வீடு எல்லாருக்குமே ஆகாத வீடு. ஒரு ஒரு வகையில் ஒரு வகையில் லாப வீடு, இன்னொரு வகையில் ஆகாத வீடு. அதே போல் மூன்றாம் வீடு அதுவும் ஆகாத வீடு, ஆறாம் வீடும் ஆகாத வீடு. அப்போ இந்த மூன்று வீடுகளையுமே இப்போ சனி பார்க்கிறார். கெட்டதை பார்க்கிறாரு. கெட்டதை பார்க்கும்போது கெட்டதுக்குத்தான் சங்கடமே தவிர உங்களுக்கு அல்ல. இப்போ உங்களுக்கு சாதகமான பார்வை அது. மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கின்றார். அது சனியினுடைய நீச்ச வீடு. ஆகையினாலே அந்த நீச்சத்தன்மையை அகற்றி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே அந்த பார்வை விளங்குகின்றது. அடுத்தபடியாக உங்களுடைய பா அந்த சனியினுடைய ஏழாம் பார்வை அது உங்களுக்கு மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு எப்பயுமே எந்த ராசியானாலும் சரி, எந்த லக்கணமானாலும் சரி, மூன்றாம் வீடு எப்பயுமே எதிரி வீடு தான். அந்த வீட்டை பார்க்கின்றார். ஆகையினால பங்காளிகள் உங்ககிட்ட மோதி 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 உங்களை மண்டையில் தட்டி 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 பூமிக்குள்ளே கீழே இறக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட தட்டல் இதுவரைக்கும் அஞ்சு வருஷமாக நடந்துச்சு. ரெண்டரை வருஷம் இல்லை, அஞ்சு வருஷமாக இதான் நடந்துச்சு. அப்படிப்பட்ட தட்டலில் இருந்து எதிரியை தட்ட விடாமல் அவர்களை தூக்கி சாப்பிட்றார். பார்வையினால தூக்கி சாப்பிட்றார். உங்க மீது உள்ள பகை வந்து திரும்பி உங்க பங்காளி மீது விழுகின்றது. ஆகையினாலே பங்காளிகளால் இப்ப எதுவுமே பண்ண முடியாமல் நிற்கதியாய் நிற்கக்கூடிய ஒரு கட்டத்தை சனி உருவாக்குகின்றார். உங்களுக்கு வலிமையை கூட்டுகின்றார். தைரியம், நம்பிக்கை இவைகளெல்லாம் கூட்டுகின்றார். தைரியம் ஒருத்தனுக்கு பிறந்துருச்சு, நம்பிக்கை ஒருத்தனுக்கு பிறந்துச்சுனாலே எந்த தொட்டகாரியம் பூரா விளங்கத்தான் செய்யும், வெற்றி அடையத்தான் செய்யும். அப்படிப்பட்ட பார்வையாக இந்த ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். மிக மிக நல்ல பார்வை இது. இதைவிட சிறந்த பார்வை தன்னுடைய பத்தாம் பார்வையினால் மிதுனத்திற்கு ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். சபாஸ், மிகச்சிறப்பான பார்வை. கடன், வட்டி இப்படி பாட்டி மாற்றி உங்களை துன்புறுத்தி கொண்டு வந்த கடன் தொல்லை படிப்படியாக விலகிவிடும். லாபம் கொளிக்கும் பொழுது அச வட்டி என்ன வட்டி, அசலே தூக்கி அடைக்கக்கூடிய கட்டம் வந்து விட்டது. ஆகையினால இந்த சனி கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷங்களுக்கு முன்னால இந்த சனி இப்படி வந்திருந்தாராம் மிதுன ராசிக்கு. அதே இடத்திற்கு அதைவிட சிறப்பு யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவிலே அவருடைய பார்வை வந்திருக்கின்றது. நோய் நொடிகளில் இருப்பவர்கள் கூட முற்றிலும் எதிர்பாராத நிலையிலே விழித்தெழுந்து விடுவார்கள், உயிர்த்தெழுந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அருமையான கட்டம் உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பார்க்கின்ற காரணம். பகை வீடு உங்களுக்கும் பகை வீடு தான், சனிக்கும் பகை வீடு தான். ஆகையினால் அந்த வீட்டை அவர் பார்த்து எரித்து விடுவார். கடன், சத்துரு, நோய் உங்களை விட்டு விலகும், பீடை விலகியது, ஓஞ்சது அப்படிங்கிற அந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இதுவரையிலும் அவர்கள் எதிர்த்து போராட முடியாம தவித்து கொண்டு வந்த உங்களுக்கு அருமையான கட்டம்.
அதைத்தான் சனியை விலையிட்டாய்யா அப்படின்னு சொல்கிறது. அது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அந்த யோகத்தெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த சனி வந்திருக்கின்றார். உங்களுடைய பாக்கியம் வலுவடைகின்றது. ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால ஐந்தாம் வீடு மிக கெட்டியாகின்றது, வலுவடைகின்றது. சனிக்கு உச்ச வீடு அது. உங்களுடைய பூர்வ புண்ணியம், பாக்கியம், நீங்கள் எல்லாமே வலுவடைகின்றீர்கள். இப்படி உங்களுடைய முழ முழு சுய யோகம், சுய வடிவம் தெரிய வருகின்றது. என்னை பற்றி உனக்கு தெரியாது அப்படிம்பாங்க இல்லையா? அப்படி சொல்கிறவன் வந்து அவங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது, சைலண்ட்டாக போய்கிட்டு இருக்கான் பாருங்க, அவங்ககிட்ட தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆள் தான் நீங்கள். எதிரி எதிர்க்கிறானா சைலண்ட்டாக போய்கிட்டு இருப்பீங்க, கட்டம் பார்த்து அடிக்க காத்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு உண்மையான ஒரு வெற்றி வீரன் நீங்கள். ஆகையினால ரெட்ட வேஷம் போடுறதுல இங்கே கெட்டிக்காரங்க. அங்கிட்டு அந்த பக்கம் பேசுவீங்க, இந்த இந்த பக்கம் அப்படி சாஞ்சிக்கிடுவீங்க. கடைசியில் உங்கள் காரியத்தில் குறியாக இருந்து ஜெயிச்சிருவீங்க. இது வரைக்கும் அப்படி ஜெயிக்க முடியல அஞ்சு வருஷமாக. ஏனென்றால் எதிரிகள் தாக்குதல் கடுமையாக இருந்தது. இந்த பார்வை சனி பெயர்ச்சியானது மட்டுமல்ல, இந்த பார்வையும் மாறிவிடுகிறது அல்லவா? இது வரைக்கும் எட்டாம் இடத்துலேருந்து பார்த்தது வந்து கிட்டத்தட்ட உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்த்தாரு. உங்களுடைய அதாவது மிதுனத்துக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாம் இடத்தை பார்த்தாரு. அதே போல் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்த்தார். இப்படி பார்த்த சனி இப்போ பெயர்ச்சி ஆனதிலிருந்து பார்வையும் மாறுபட்டு விடுகிறது. அப்போ பதினொன்று மூணு ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே குடும்ப குதூகலம் ஏற்படும், உற்சாகம் பெருகும், வரவுகள் அதே அதிகரிக்கும் பொழுது எல்லா பீடைகளும் விலகிரும் இல்லையா? அதான கணக்கு ஒரு மனுஷனுக்கு இந்த காலத்தில். அதாவது அந்த காலத்தில் வேற, இப்போ நடைமுறையில் உள்ள காலத்தை பேசுவோம். பணம் தான் முக்கிய பிரதானமாக எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். குடிக்கிற தண்ணி முதற்கொண்டு சுவாசிக்கிற காற்று முதற்கொண்டு பணம் கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்போ தள்ளப்பட்டு விட்டோம். நாகரிகம் என்ற போர்வையில் விஞ்ஞானம் முன்னேற முன்னேற அனைத்தும் காசாகி விட்டது. சுவாசிக்கும் காற்று முதற்கொண்டு இப்போ வந்து காசு கொடுத்து வாங்குகின்றோம். அப்படிப்பட்ட காலமாக மாறிவிட்டது. ஆகையினாலே பணமே இந்த காலத்தில் பிரதானம். பணம் இல்லையேல் மனிதன் வாழ்வதற்கு தகுதியற்றவனாக போய்விடுகின்றான். எப்பேற்பட்ட அறிஞனாக இருந்தால் கூட அவனுக்கு பணம் வேணும். இந்த பணத்தை வச்சுதான் எதையுமே அவன் வந்து வாழ்க்கை ஓட்ட முடியும். ஆக அந்த பணம் பிரதானம் என்று சொல்லும் பொழுது அந்த பணத்தால் தான் உங்களை இவ்வளவு ஐந்து வருஷங்களும் போட்டு துவைச்சு எடுத்தாங்க. அந்த பணம் மீண்டும் உங்களுக்கு வந்து சேர்கிறது. எவ்வளவு கீழ்த்தரமாக போயிருந்தீங்களோ அதே அளவுக்கு பத்து மடங்கு முன்னோக்கி செல்லக்கூடிய காலம் வந்து விட்டது. உங்களுடைய காலத்தினால் இப்பொழுது நீங்கள் வெற்றி வீரராக திகழ்கின்றீர்கள். எதிரிகளை பந்தாடக்கூடிய ஒரு கட்டம் வந்துவிட்டது. சத்துருக்கள் எப்பேற்பட்ட சத்துருவாக இருந்தாலும் துவைத்து எடுத்துவிடக்கூடிய ஒரு கட்ட அமைப்பு உங்களுக்கு வந்துவிட்டது.
அது கணவனாக இருந்தாலும் சரி, மாமியாக இருந்தாலும் சரி, மாமனாராக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுக்கு எதிரி வாஞ்சான். அப்படிப்பட்ட கணக்கு. அந்த கணக்கு இப்பொழுது காலம் உங்களுக்கு கனிந்து விட்டது. போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சினிமா படத்தில் சொல்லுவார். அது போல ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறாரு. ஆகையினால எதற்கும் பயப்பட வேண்டாம், துணிந்து நில்லுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க்கை இனிமேல் தான் உங்களுக்கு ஆரம்பம். வெற்றி வெற்றி வெற்றி. நன்றி, வணக்கம்.